நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம இருக்கிறது சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கிற பிரிட்ஜ் மேல தான். இந்த வீடியோல நம்ம இரண்டு விஷயங்களை கவர் பண்ண போறோம். முதலாவது விஷயம், கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சும் இந்த பிரிட்ஜோடைய ஒரு ஆமை ஏன் இன்னும் ஓப்பன் பண்ணாம இருக்காங்க அப்படின்றதையும், இன் ஃபியூச்சர் இந்த பிரிட்ஜ் எப்படி ஒரு மிக முக்கியமான இன்டர்செக்ஷனா மாறப்போகுது அப்படின்ற இரண்டு விஷயங்களை இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம். இந்த பிரிட்ஜை பொறுத்தவரையில மூன்று டைரக்ஷன்ல வாகனங்களானது போக முடியும். முதலாவதா ஜிஎஸ்டி ரோட்ல இந்த பகுதியில நீங்க டிராஃபிக்லயோ சிக்னல்லையோ மாட்டாம அப்படியே ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னா இந்த பிரிட்ஜை பயன்படுத்தி உங்களால ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்ணி போயிட முடியும். இரண்டாவதா இந்த பிரிட்ஜோடைய இரண்டாவது ஆமானது பாத்தீங்கன்னா ஒரு ரயில் ஓவர் பிரிட்ஜ். சிங்கப்பெருமாள் கோயிலுக்கும் கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையே இருக்கிற ரயில்வே கிராசிங்க்கு மேலதான் இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா லெவல் கிராசிங் ஃபார்ட்டி செவனுக்கு மேலதான் இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. சிங்கப்பெருமாள் கோவிலுக்கும் கூடுவாஞ்சேரிக்கும் இடையே இருந்த ரயில்வே கேட் பிரச்சனையானது நிரந்தரமா தீர்ந்துச்சு. இந்த பிரிட்ஜோடைய இந்த பகுதியை இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மாதிரி திறந்து வச்சாங்க. இப்படி திறந்து வச்சதுனால செங்கல்பட்டுல இருந்து ஸ்ரீபெரும்புதூர் போற வண்டி இந்த ரயில் ஓவர் பிரிட்ஜை கிராஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டா ஸ்ரீபெரும்புதூரை ரீச் பண்ணிட முடியும். அதே மாதிரி செங்கல்பட்டுல இருந்து டுவர்ட்ஸ் கீழம்பாக்கம் போனோம். At the same time Singaperumal கோவில்ல இருக்கிற சிக்னல்ல மாட்டாம போறதுக்கு இந்த பிரிட்ஜு நல்ல ஒரு தீர்வா அமைஞ்சது. இந்த பிரிட்ஜோடைய ஒரு பகுதியை இவங்க பிப்ரவரி மாதம் ஓப்பன் பண்ணதுனால இந்த பகுதியில டிராஃபிக் ஆனது ரொம்பவே ஃப்ரீ ஃப்ளோயிங்கா இருக்கு. அது டுவர்ட்ஸ் கீழம்பாக்கம் ஆகட்டும் இல்லைன்னா டுவர்ட்ஸ் ஸ்ரீபெரும்புதூர் ஆகட்டும் இந்த பகுதியில இருந்த எல்லா டிராஃபிக் பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வா அமைஞ்சது. இப்ப நம்ம எல்லாருடைய கவனமும் இந்த பிரிட்ஜோடைய இன்னொரு பக்கத்துல தான் இருக்கு. செங்கல்பட்டுல இருந்து டுவர்ட்ஸ் கீழம்பாக்கம் போற பிரிட்ஜோடைய ரூட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே இந்த பிரிட்ஜோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆனது கம்ப்ளீட் ஆகியுமே இந்த பிரிட்ஜை இன்னும் ஓப்பன் பண்ணாம இருக்காங்க. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கட்டுமான பணிகள் எல்லாமே முடிஞ்ச நிலையிலையும் இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணாம இருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு தேடி பார்த்தா அங்க இருக்கிற ஒரு சிலை தான் காரணமா இருக்கு. இந்த பிரிட்ஜோடைய கட்டுமான பணிகளும் இந்த சாலை விரிவாக்க பணிகளும் தொடங்குறதுக்கு முன்னாடி சாலையோரத்துல நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையானது ஒண்ணு அங்க இருந்தது. சாலை விரிவாக்க பணிகள் எல்லாம் தொடங்குனதுக்கு அப்புறம் சாலையோட ஓரத்துல இருந்த இந்த சிலையானது சாலையோட நடுவுல கொஞ்சம் வந்துருச்சு. இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த பிரிட்ஜை திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவி வருது. இந்த பிரிட்ஜோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்ரஸை பொறுத்தவரையில ஆல்மோஸ்ட் ஒரு ninety nine point nine nine percent ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் பெண்டிங் இருந்தது அந்த ரெயின் வாட்டருக்கான அவுட்லெட் தான். அந்த ஒர்க்கானது இப்போ போயிட்டு இருக்கு. அதுவும் ஒரு சில நாட்கள்ல முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தெரியுது. இப்ப நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் செங்கல்பட்டு கலெக்டரிடம் இந்த சிலையை மாத்தி வைக்கிறதுக்கான மனுவை கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு சில நாட்கள்ல இது ஒரு நல்ல டைரக்ஷன்ல மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்படின்னா கூடிய விரைவில் இந்த மேம்பாலமானது திறக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. From Tambaram to towards Chengalpattu போனோம் அப்படின்னாலும் சரி, ஃப்ரம் தாம்பரம் டு ரைட் எடுத்து ஸ்ரீபெரும்புதூர் போனோம் அப்படின்னாலும் சரி, இந்த ரூட்டு பிரிட்ஜோடைய இந்த பகுதியை ஓப்பன் பண்றது இந்த மாத இறுதிக்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பிரிட்ஜோடைய இந்த பகுதியை இவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா from Tambaram to towards Chengalpattu போனோம் அப்படின்னாலும் சரி, இல்லை ரைட் எடுத்து ஒரகடம் ஸ்ரீபெரும்புதூர் போனோம் அப்படின்னாலும் சரி, எல்லா வாகனங்களும் ஈஸியாக போக முடியும். ஸோ சிங்கப்பெருமாள் பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த மேம்பாலமானது கூடிய விரைவில் திறக்கப்படும். இன்னொரு மிக முக்கியமான அப்டேட்டும் இந்த பிரிட்ஜை பொறுத்தவரையில் இருக்கு. அதுதான் கனெக்டிவிட்டி டுவர்ட்ஸ் மகாபலிபுரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சென்னை பெரிஃபெரல் ரோடு அப்படின்றது நம்ம சென்னை நகருடைய மிக முக்கியமான ஒரு லைஃப் லைனாக மாறப்போகுது. காட்டுப்பள்ளி துறைமுகத்தையும் மகாபலிபுரம் கிட்ட இருக்கிற பூனஞ்சேரியையும் கனெக்ட் பண்ற ஒரு பிரம்மாண்டமான ரோட் ப்ராஜெக்ட் தான் இந்த சென்னை பெரிஃபெரல் ரிங் ப்ராஜெக்ட். சிங்கப்பெருமாள் கோயில் பகுதி மக்கள் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு thank பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பா சென்னை பெரிஃபெரல் ரிங் ரோட் ப்ராஜெக்ட்டுக்கு தான். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் வரல அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பிரிட்ஜ் ஆனது வந்தே இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த ரயில் ஓவர் பிரிட்ஜை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கான சாங்ஷனை இரண்டாயிரத்தி ஆறு ஏழு காலகட்டத்திலேயே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் ரொம்பவே டிராஃபிக் அதிகமாக இருக்கிற ஜிஎஸ்டி ரோட்ல ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டணும், அதுவும் ஒரு ரயில் ஓவர் பிரிட்ஜை ஒன்று கட்டணும் அப்படின்னா அது கன்ஜஷனை அதிகரிச்சிரும், டிராஃபிக் ஜாம்ஸ் அதிகமாயிடும் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி National Highway Authority of India no objection certificate கொடுக்கறதுக்கு யோசிச்சு இந்த ப்ராஜெக்டை நம்ம கைவிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மாதிரி இந்த ப்ராஜெக்டை அஃபீஷியலாக ஷெல்ஃப் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ப்ராஜெக்டை மூட்டை கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, சென்னை பெரிஃபெரல் ரிங் ரோட் ப்ராஜெக்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு இன்டர்செக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணி மறுபடியும் இந்த ப்ராஜெக்டை ரிவைவ் பண்ணாங்க. மறுபடியும் இந்த ப்ராஜெக்ட் ஆனது புத்துயிர் பெற்றுச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரிட்ஜோடைய ஸ்ட்ரக்சர்லையும் அலைன்மெண்ட்லையும் மைனர் மாடிஃபிகேஷன்ஸை பண்ணாங்க. அந்த மாடிஃபிகேஷன்ஸ்லாம் முடிஞ்ச ஒரு பிரிட்ஜை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரம் தாம்பரம் டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த பிரிட்ஜோடைய லெஃப்ட் சைடில் ரோட் க்ளோஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு ஒன்று பார்க்க முடியும். இந்த போர்டு தான் இந்த பகுதியிலிருந்து பூனஞ்சேரி வரைக்கும் போகிற சென்னை பெரிஃபெரல் ரிங் ரோடுக்கான தொடக்க புள்ளி. அதே மாதிரி கட்டாம விடப்பட்டிருக்கும் இந்த பிரிட்ஜோடைய இன்னொரு பகுதியையும் பார்க்க முடியும். அது மகாபலிபுரத்துல இருந்து இந்த பிரிட்ஜுக்கு இங்க வந்து கனெக்ட் ஆகுது. இங்க இருந்து இந்த ரோட மகாபலிபுரம் வரைக்கும் எந்த ரூட் வழியா கொண்டு போக போறாங்க அப்படின்ற தகவலையும் ஜிஎஸ்டி ரோட்ல வரவிருக்கும் எலிவேட்டட் காரிடார் பத்தியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம சேனல்ல இருந்து தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.